நமசிவாயம் நமசிவாயம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தென்னாட்டிற்குடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிறகு புவியில் வந்து தவம் இருந்து பூஜைகள் செய்ய மீண்டும் படைப்பாற்றலை பெற்றார். ஈசனை சோசரித்து வணங்கிய பிரம்மன் அவரிடம் எனது கபாலத்தை சிறிது காலம் தாங்கியதால் அந்த பெயருடன் சேர்த்து தாங்கள் அழைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அவ்வாறே அவரும் கபாலம் பிளஸ் ஈஸ்வரர், அதாவது கபாலீஸ்வரர் ஆனார் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு கோயில் கொண்டுள்ள இறைவனின் நாமம் ஸ்ரீ கபாலீஸ்வரர், இறைவியின் நாமம் ஸ்ரீ கற்பகாம்பிகை. சில பல பெருமைகளும் இந்த ஆலயத்திற்கு உண்டு. சமய குரவரான திருஞான சம்பந்தர் பாடி அருளிய தேவார பதிகம், திருமயிலை உலா, திருமயிலை கலம்பகம், கபாலீஸ்வரர் பஞ்சரத்தினம், கற்பகவல்லி மாலை, சிங்காரவேலவர் வெண்பா, திருமயிலை யமக அந்தாதி முதலிய பிரபந்தங்கள் இத்தலமூர்த்திகளின் மகிமையை நன்கு விளக்குவன. கபாலீஸ்வரரை தரிசிப்போம், காலமெல்லாம் அவர் பெயரை உச்சரிப்போம், முக்தி அடைவோம்.